குரு பிரம்மா குரு விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஜூலை மாதம் 26ஆம் தேதி இன்றைய கிழமை சனிக்கிழமை, ஆடி மாதம் 10ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:55 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி அதிகாலை 12:58 மணி வரை பிரதமை திதி, அதற்கு பின்பாக துவிதியை திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மாலை 6:11 மணி வரை ஆயில்யம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக மகம் நட்சத்திரம் இருக்கின்றது. மாலையில் 6:11 மணி வரை மரண யோகமும் அதற்கு பின்பாக அமிர்த யோகமும் இன்றைய தினத்தில் உள்ளது. இன்றைய நல்ல நேரம் மதியம் 12:15 மணி முதல் 1:15 மணி வரை, மாலையில் 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் 9 மணி முதல் 10:30 மணி வரை, குளிகை நேரம் காலையில் 6 மணி முதல் 7:30 மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் மாலை 6:11 மணி வரை பூராடம், அதற்கு பின்பாக உத்ராடம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு பகவான், கடகத்தில் சூரியன், புத பகவான் மற்றும் சந்திரன் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் கேது ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் ஆகியோர் உள்ளார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல வீடு, மனை சம்பந்தமான விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். கலைநயம் மிகுந்த வீடுகளை அமைக்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல மிகுந்த ஆர்வங்கள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. உறவு முறைகள், உங்களுடைய அண்டை அயலார்கள் இவங்களோடு நெருக்கங்கள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். உங்களுடைய அம்மாவோடு இணக்கமாக இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. வீட்டில் நல்ல காரியங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள், முயற்சிகள் இதெல்லாம் நடக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பண்ணை சம்பந்தமான விஷயங்கள், விவசாயம், வியாபாரம் சார்ந்த துறைகள், இந்த மாதிரியான துறைகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். புதிதாக ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. வரவுகள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பயண ரீதியிலான விஷயங்கள்லையும் எதிர்பார்த்த லாப நிலைகள் இன்றைய தினத்தில் இருக்கும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள், பயண ரீதியிலான விஷயங்கள், இது குறித்த முயற்சிகள்ல நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை சற்று தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகள், தொந்தரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. பெரியோர்களுடைய ஆலோசனையின்படி செயல்படும் பொழுது நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல புதிதான விஷயங்கள்ல அதிக ஆர்வங்கள் கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. எடுக்கக்கூடிய காரியங்கள்ல வெற்றி வாய்ப்புகள் இருக்கும். கைகூடக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள், சிறுதூர பயணங்கள் போக வேண்டிய சூழல்கள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க எல்லாருக்கும் பெரிதாக ஆதரவு தரக்கூடிய நபர்களாக நீங்க இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்திலையும் துணிச்சல் மிகுந்த நபராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. எதிரிகளை எல்லாமே வெற்றி கொள்ளக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கும். கலை சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். அவசரப்படாம செயல்படும் பொழுது நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கைகூடக்கூடிய சூழல்கள் உள்ளது. நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். மிருக சீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நீங்க அடுத்தவர்களுக்காக ஏதேனும் நன்மைகள் செய்யக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்று இன்றைய தினத்தில் குறைத்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியான நிறம் இளம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஆண்டாள் ரங்கமன்னார் வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்திலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். வரவுகள் இருக்கக்கூடிய தினம், பண வரவு, பொருள் வரவு உள்ளிட்ட வரவுகள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக உள்ளது. ஆபரண சேர்க்கைகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. சந்திப்புகள் நிகழக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. இனிமையான கலகலப்பான பேச்சுவார்த்தைகளால் அடுத்தவர்களை கவரக்கூடிய சூழல்கள் இருக்கும். முகப்பொலிவு அதிகரிக்கக்கூடிய சூழல்களும் இருக்கின்றது. இசை, பாட்டு, நடனம் உள்ளிட்ட கலைகளில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். இது குறித்த முயற்சிகள்லையும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. பள்ளி சம்பந்தமான படிப்புகளை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல இன்றைய தினத்தில் நாட்டங்கள் இருக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகளை சற்று இன்றைய தினத்தில் குறைத்து கொள்ளலாம். உங்களுடைய குடும்பத்தார்கள், தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இவங்களுக்கு அதிக லாப நிலைகள் இன்றைய தினத்துல உங்களால இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக உள்ளது. நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. விடுபட்டு போன விஷயங்கள் இருந்தால் அது குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மீனாட்சி தேவி வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல முகப்பொலிவு அதிகரிக்கும், அழகான தோற்றம் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய சிந்தனைகள்னு பார்க்கும் பொழுது நுணுக்கமான சிந்தனைகள், அறிவார்ந்த சிந்தனைகள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. கலை சார்ந்த விஷயங்கள்லையும் ஈடுபாடுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய சுய முயற்சிக்கான ஒரு தினமாக இருக்கின்றது. ஒரு சில விஷயங்கள்ல தலைமை பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் குறித்த முயற்சிகள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. மற்றபடி நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள், நல்ல முன்னேற்றங்கள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது.
ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மீனாட்சி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல கொஞ்சம் விரய செலவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. தேவையில்லாத செலவினங்களை முடிந்தளவு தவிர்க்கலாம். வெளிநாடு பயணங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். விற்பனை செய்யக்கூடிய முயற்சிகள் இருந்தா அதுலேயும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நல்லபடியாக விற்பனையாகிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. செலவுகள் சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். நல்ல நிம்மதியான உறக்கங்கள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல ஒரு சிலர் மறைமுகமான ரகசியமான விஷயங்கள்ல ரொம்பவும் நுணுக்கமாக செயல்படக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. கடனாக வாங்கியிருக்கக்கூடிய பணம் இல்லைன்னா பொருளை திரும்ப செலுத்தக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதிலும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல காரியங்கள் வழியில ஈடுபாடுகள் இருக்கும். வெளிநாடு பயணங்கள், குடியுரிமை சம்பந்தமான விஷயங்கள் இதன் வழியிலான செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல காரியங்கள் வழியிலான செலவினங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் இதன் வழியிலான செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதே மாதிரி தேவையில்லாத சின்ன சின்ன கருத்து மோதல் பிரச்சனைகள், விவாதங்கள் இருந்தால் அதையெல்லாம் முடிந்தளவு தவிர்க்க வேண்டிய கட்டாய நிலைகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். பல்வேறு லாப நிலைகளும் யோக நிலைகளும் இருக்கக்கூடிய நல்ல தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கின்றது. எதிர்பார்த்த ஆதரவுகள் உங்களுக்கு சரியாக கிடைக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது.
எந்த ஒரு காரியங்கள் குறித்த முயற்சிகள்லையும் நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கும். கைகூடக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள், உங்களுடைய சித்தப்பா இவங்களுக்கு நீங்க ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல மனதளவுல உல்லாசமான சிந்தனைகள் அதிகரிக்கும். ரொம்பவும் சந்தோஷமான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய சூழல்கள் இருக்கும். பயணங்களாக இருக்கலாம், விரும்பிய பொருட்கள் வாங்குறதாக இருக்கலாம். இந்த மாதிரி விருப்பப்பட்ட விஷயங்கள் எதுவோ அது குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் மிகுந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதிக ஆசைகளால பிரச்சனைகள் வரலாம். அதில் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினம். எடுக்கக்கூடிய காரியங்கள் கைகூடக்கூடிய சூழல்கள் உள்ளது. சங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய காரியங்களால உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு ஏதேனும் நன்மை நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை முடிந்தளவு தவிர்க்க வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மீனாட்சி தேவி வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் குறித்த முயற்சிகள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் இதுல நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. பணியிடங்கள்ல ரொம்பவும் நுணுக்கமாக ரொம்பவும் புத்திசாலியாக நடந்து கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. அதன் வழியில உங்களுக்கு நல்ல பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பணியிடங்கள், தொழில் சார்ந்த இடங்கள்ல தலைமை பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. அச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கற்பித்தல் சம்பந்தப்பட்ட கணித ரீதியிலான விஷயங்கள், கூட்டுறவு சம்பந்தமான விஷயங்கள், வணிகம் சார்ந்த துறைகள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கும். இது குறித்த தொழில் வியாபாரம் சார்ந்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய தொழில் வழி நபர்கள் மற்றும் மாமியார் இவங்களுக்கு நீங்க அதிக ஆதரவுகள் தரக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை தவிர்க்கலாம். உங்களால மற்றவர்களுக்கு ஏதேனும் லாப நிலைகள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. மற்றபடி நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஆண்டாள் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்கியஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா பாக்கியங்களை பெறக்கூடிய தினம், அடையக்கூடிய தினமாக இருக்கின்றது. எதிர்பார்த்த உயர்வுகள் இருக்கக்கூடிய நல்ல தினம். உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய தினமாக உள்ளது. தர்ம சிந்தனைகள் அதிகரிக்கும். இறை ரீதியிலான காரியங்களை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இன்றைய தினத்துல இருக்கு. அது குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல இருக்கும். தான தர்மம் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. புனித பயணம் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல உள்ளது. ஆராய்ச்சி துறை சார்ந்த கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல இன்றைய தினத்தில் அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியாக உள்ளது. வெளிநாடு பயணங்கள், வெளிநாடு வேலை இல்லைன்னா தொழில் முயற்சிகள்ல நன்றாக செயல்பட்டு முன்னேற்றம் காணக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய தந்தைக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எந்த ஒரு சின்ன சின்ன காரியங்கள்லையும் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படலாம். பயணங்கள் குறித்த முயற்சிகள்ல கொஞ்சம் கவனத்தோடு செயல்படும் பொழுது நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எதிர்பார்த்த உயர்வுகள், எதிர்பார்த்த மரியாதைகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக உள்ளது. மன மகிழ்ச்சியை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. சின்ன சின்ன குழப்ப நிலைகள் ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு.
தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். கொஞ்சம் கருத்து மோதல் பிரச்சனைகள், விவாதங்கள் முடிந்தளவு இன்றைய தினத்துல தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய உடைமைகள் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், பொருட்கள் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம். கொஞ்சம் கவன நிலைகள் அவசியம். ஒரு சிலருக்கு ஏமாற்றம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய பெயருக்கு களங்கம் வராத மாதிரியான செயல்பாடுகளை செய்ய வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படும் பொழுது நன்மைகள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வீண் அலைச்சல்கள், இடைஞ்சல்கள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கும். இன்சூரன்ஸ் சார்ந்த விஷயங்கள், பென்ஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம் இன்றைய தினத்துல. திடீர் அதிர்ஷ்டங்கள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக உள்ளது. உடல்நிலை சார்ந்த பகுதிகளிலையும் கொஞ்சம் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கும். அதுல இடையூறுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் குறித்த முயற்சிகள், பேச்சுவார்த்தைகள் இதில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் நிதான நிலைகள் அவசியமானதாக உள்ளது. புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு செய்யக்கூடிய காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை முடிந்த அளவு தவிர்க்கலாம். புதிதான காரியங்களை தவிர்க்கலாம். பேச்சுவார்த்தைகள்ல கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய கணவன் மனைவிக்கு இடையே இணக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய இரண்டாவது பிள்ளைகள், உங்களுடைய தாய் வழி பாட்டி, இந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் அதிக ஆதரவுகள் தருவீங்க. இவங்களுக்கு இன்றைய தினத்துல நுணுக்கமான சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. நுணுக்கமான செயல்பாடுகள் இவங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் தொடங்கலாமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் அது குறித்த முயற்சிகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது.
வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். தர்ம சிந்தனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வங்கி சார்ந்த பேச்சுவார்த்தைகள், வரன் குறித்த பேச்சுவார்த்தைகள், பிஸ்னஸ் தொடர்பான முயற்சிகள், இந்த மாதிரி உங்களுடைய தேவை ரீதியிலான முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்னால உங்களுடைய உறவு முறைகள், நண்பர்களுக்கு ஏதேனும் லாப நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உங்களுடைய ராசியான நிறம் கரும் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். வேலை ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது எதிர்பார்த்த நன்மை நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. பணி புரியக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா பணியிடங்கள்ல ரொம்ப நுணுக்கமான சிந்தனைகளால முன்னுரிமை பெறக்கூடிய நபர்களாக இன்றைய தினத்துல இருப்பீங்க. உங்களுக்கான தனி மரியாதை கிடைக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. செலவு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. அதே மாதிரி உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. மருத்துவ ரீதியிலான விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கும். உங்களுடைய பொருட்கள், உடைமைகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இன்றைய தினத்தில் பார்த்து கொள்ள வேண்டியதும் அவசியமானதாக உள்ளது. எதிரிகள் வழியில ஒரு சிலருக்கு சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. கருத்து மோதல் பிரச்சனைகள், விவாத நிலைகளை முடிந்த அளவு தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய காரியங்களால மற்றவர்களுக்கு லாப நிலைகள் இருக்கும். எல்லா காரியத்திலையும் நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு உடல் நல ஆரோக்கியம் மேம்படும். வேலை குறித்த முயற்சிகள் இருந்தால் அதை இன்றைய தினத்துல எடுத்து செய்யுங்க. விடுபட்டு போன விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தால் அதையும் எடுத்து செய்யுங்க. அதுல உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள், உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாமே நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கரும்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய பிள்ளைகளுக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு எல்லா காரியங்கள்லையும் ஆர்வங்கள் இருக்கும். அவங்க படிக்கிறாங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது துறையில சாதிக்கணும்னு நினைக்கிறாங்கனாலும் இன்றைய தினத்துல அவங்களுக்கு ஆர்வ மிகுதிகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய சிந்தனைகள்னு பார்க்கும் பொழுதும் நுணுக்கமான சிந்தனைகள், அறிவார்ந்த சிந்தனைகள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த சிந்தனைகள் உங்களுடைய மனநிலையில இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மனநிலையும் இன்றைய தினத்துல சந்தோஷமாக கலகலப்பாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்துல இருக்கும். குலதெய்வ வழிபாடை எடுத்து செய்யுங்க. அதன் வழியில இன்றைய தினத்துல நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய தந்தை வழி உறவுகள், நட்புகள் இவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இன்றைய தினத்துல உள்ளது. திரைத்துறை சம்பந்தப்பட்ட துறை ரீதியிலான முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கும். அதுல எதிர்பார்த்த உயர்வுகள் இருக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் குறித்த முயற்சிகள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். மற்றபடி நன்மையை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உயர்வுகளால நன்மை அடையக்கூடிய தினம். ஒரு சிலர் வீட்டுல குழந்தை பேறு சம்பந்தமான வரவுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியமானதாக உள்ளது. சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.